ஏடிஎம்கே விட்டுருங்க, அது ஆல்ரெடி காலை நக்கிருச்சு. இப்போ அடுத்து இவரை வந்து குனியை வச்சு காலை நக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்க்குறாங்க. அதுக்கு இவர் உடன்பட்டு தான் போறாரு.
இப்போ நான் அவரை வந்து திரையில ரசிப்பேன், ஆனால் வந்து தரையில வந்து நான் அவரை வந்து பின்பற்ற மாட்டேன்.
பிஜேபி கிட்ட போகிற மாதிரி இருந்தால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்க. இந்த பக்கம் மாறி அந்த பக்கம் மாறி போகிறது எங்களுக்கு பிடிக்காது.
அப்போ கூட எங்கே மனசு ஏற்றுக்கோ, அவ்வளோ ஜனத்தை சாவ வச்சுட்டு பிற்பாடு எங்கேருந்து ஏற்றுப்பாங்க? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க யாரும்.
பிஜேபி கூட கூட்டணி வச்சா சப்போர்ட் பண்ண மாட்டோம் நாங்கள்.
இப்போ அவர் தான் சொன்னார், சிபிஐ எல்லாமே வந்துட்டு யாருக்கிட்ட இருக்கு? மத்திய அரசுக்கிட்ட இருக்கு. அப்போ மட்டும் அந்த சிபிஐ வந்து நல்லவங்க இல்லை, இப்போ மட்டும் நல்லவங்களா? அவங்களுக்கு தேவைன்னா நல்லவங்க, தேவையில்லைன்னா கெட்டவங்க.
தளபதி விஜய் வந்து பிஜேபி கூட சேர்ந்திருந்தாலும் சரி, இல்லை ஏடிஎம் கூட சேர்ந்தாலும் சரி, கண்டிப்பா உண்மையான மக்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க.
அதிமுக ஆட்சியில் வந்து காவல்துறையை ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தி 13 உயிர்களை வந்து குடித்த பொழுது இதே சிபிஐ ஏன் உடனே நடவடிக்கை எடுக்கல? இதே உச்சநீதிமன்றம் ஏன் உடனே பதில் கொடுக்கல? அப்ப ஒன்றிய அரசின் மூலமா களமிறக்கப்பட்டவர் தான் விஜய்.
புஸ்ஸி ஆனந்த் இப்போ வெளியே வராரு பாருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அங்கே வந்து க்ரீன் சிக்னல் வந்துச்சு, நமக்கு அடிமை ஆகிட்டான் இவன், இதுக்கப்புறம் இவனை வச்சு தான் இனிமேல் நம்ம ஓட்டை வாங்கணும்.
மோடிஜி இருக்காரு, சும்மா ஜி இல்லை, அவரு எல்லாரும் நோண்டிட்டு இருப்பார். அங்கே மத்தியில் உட்காந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து நோண்டணும்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கா போல. பிஜேபி எங்கே சேர்ந்தோ அவங்க டோட்டல் ஜீரோ தான்.
ஏங்க அப்படின்னு பார்த்தா கூட ஆந்திராவில் சன்னி லியோன் வந்தாங்க, கோடி எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் நின்னாங்க. சன்னி லியோவை பார்க்க வந்தாங்களா இல்லை அவங்களுக்காக வந்து நிற்கணும்னு வந்தாங்களா? அந்த ஆள் எப்படி இருக்கான்னு பார்க்கணுன்னு தான் வந்தாங்க. அந்த மாதிரி விஜயை பார்க்கணுன்னு வந்து ஒரு கவர்ச்சி கூட்டம் தான் அது.
இல்லை, விஜய் வந்து ஒரு சினிமா பொலிட்டிஷியன், அவருக்கு வந்து ஒரு சினிமா இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்குது. அவருக்கான கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜென் ஜி அப்படின்னுவாங்க, அந்த 2K kids, இவங்க தான் வந்து அவருடைய பெரும்பான்மை ஆதரவாக இருக்கிறாங்களே தவிர மற்றபடி நடுநிலையான மக்களோ ஒரு அளவுக்கு பொது சித்தாந்தத்தில் உள்ள மக்களோ அவரை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் இல்லை. இன்னைக்கு இந்த திராவிட சித்தாந்தத்தை வந்து திமுக கழகம் வந்து நல்ல முறையில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதோடைய வளர்ச்சியை தடுக்கும் விதமாக தான் இவங்க புது புது ஆளை வந்து கட்டவிழ்க்கிறாங்க. அதோடைய முதற்கட்டமாக வந்து ரஜினி அவர்களை வந்து களமிறக்குனாங்க பிஜேபி அரசாங்கம். அது வந்து ஃபெயிலியர் ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்து மக்கள் நீதி மய்யம், அதுவும் ஃபெயிலியர். இப்போ அடுத்தபடியாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா விஜயை களமிறக்கிறாங்க. அது வந்து இப்போ நான் அவரை வந்து திரையில ரசிப்பேன், ஆனால் வந்து தரையில வந்து நான் அவரை வந்து பின்பற்ற மாட்டேன். ஆனால் அவங்க பின்பற்றக்கூடியது என்னன்னா, இப்போ உள்ள மக்கள் வந்துட்டு அவர் வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து ஒரு ஓட்டை பிரிச்சிடலாம் அப்படின்னு ஒரு இதை வந்து கையில் எடுத்து தான் அவரை வந்து பிஜேபி அரசாங்கம் கையில் எடுத்திருக்குது. இல்லை, ஆதரவு கொடுப்பினா மக்களுடைய கருத்து என்னன்னா ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் மக்களுக்கு எதிரான பல சட்டங்கள் திட்டங்களை வந்து கடந்த அதிமுக அரசு வந்து தீர்மானம் போட்டு நிறைவேற்றும் போது மக்களுக்கு வந்து அவங்க ஒரு குரலும் வந்து செவிசாய்க்கல. அரசாங்கம் என்பது மக்களுக்கானது தான் அரசாங்கம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நீட்டாக இருக்கட்டும் சட்ட தீர்மானத்தில் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக தான் இது பண்ணாங்க. யார்? அதிமுக அரசு. இப்படி பல திட்டங்களை வந்து அதிமுக வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு திட்டங்களை வந்து மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் நிறைவேற்றும் போது மக்களுக்கு குரல் கொடுத்த அமைப்பு தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ இந்த விஜய் வந்து அப்போ கூட குரல் கொடுக்க, அப்போ குரல் கொடுத்திருந்தா கூட அவருக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அதிமுகவும் பிஜேபி இவருடைய குரலாக தான் விஜய் ஒழித்துட்டு இருக்கிறாரு தவிர மக்களுடைய குரலாக அவங்க ஒழிக்கலை. இது வந்து அவங்க கூட்டணி வைக்காலும் சரி வைக்காமல் இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடையாது. கூட்டம் கூட்டுறனால வந்து விஜய் வந்து வெற்றி பெறுவாருன்னா கேள்விக்குறி தான். ஒரு சாதாரண ஒரு நடிகை வரா, ஒரு நகை திறப்பு கடைக்கு வரான்னு சொன்னால் அதே கூட்டத்தை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதனால் இவர் கூட்டம் வரனால இவருக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குன்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ இது விஷயமா பார்த்தீங்கன்னா எத்தனையோ மக்கள் பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கே சிபிஐ வந்து தலையிடலை? ஏன் உச்சநீதிமன்றம் வந்து உடனே பதில் கொடுக்கல? 13 பேரை தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் வந்து எத்தனையோ பேர் சாவடிச்சாங்க. அதிமுக ஆட்சியில் வந்து காவல்துறையை ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தி 13 உயிர்களை வந்து குடித்த பொழுது இதே சிபிஐ ஏன் உடனே நடவடிக்கை எடுக்கலை? இதே உச்சநீதிமன்றம் ஏன் உடனே பதில் கொடுக்கல? இப்போ இவங்க வராங்க, இவருக்கு என்ன ஒரு நடத்தியிருக்காரு, மக்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறாரு, இவருக்கு உடனே செவிசாய்க்கிறாங்க. அப்போ அரசாங்கத்துடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய ஊதுகுழலாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் மூலமாக களமிறக்கப்பட்டவர் தான் விஜய். அவருக்கு ஆதரவாக தான் இந்த சிபிஐ எல்லாமே களமிறங்குறாங்க. மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்குது. நீட்டில் அந்த பொண்ணு எத்தனையோ தூக்கு மாட்டி இருக்குது, அனிதான்ற பொண்ணு. அதை போய் வீட்டில் சந்திச்சாரு. ஏன் அந்த இடத்துல உச்சநீதிமன்றம் வந்து தலையிடலை? இது மக்களுக்கு ஒரு விரோதமான ஒரு போக்கு, இந்த இதை கைவிடணும். ஒரு சாமானிய மக்கள் இருக்கிறான், ஒரு ஏழை அடித்தட்டு மக்கள் இருக்கிறான். சமச்சீர் கல்வியை கொண்டு 12வது அவன் பாஸ் ஆகும் பொழுது ஒரு மெரிட் அடிப்படையில் அவன் மருத்துவத்தில் உள்ளே வர முடியும். இவங்க என்ன பண்ணுறாங்க, நீட்டுன்ற ஒரு தீட்டான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கிறதுக்காண்டி கொண்டு வந்த சட்டம், அதுக்கு கூட அவங்க குரல் கொடுக்கலையா? என்ன ஒரு ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் ஒன்று சொல்லுங்க, ஒன்றுமே கிடையாது. அதனால மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அவர் பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் பிஜேபி கூட கூட்டணி வைக்காட்டியும் அவருக்கு விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு என்பது கம்மி. குறிப்பாக அவருடைய ஓட்டு வங்கி என்பது ஜென் ஜி என்று சொல்லக்கூடிய 2K kids தான் அவருடைய பின்பற்றக்கூடிய ஆளாக இருக்கிறாங்க. அதனால் அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடையாது.
பிஜேபி கூட கூட்டணி வச்சா சப்போர்ட் பண்ண மாட்டோம் நாங்கள். எதனாலனா அவர் வந்து தனியாக நின்னாலும் சரி, அவருக்கு ரசிகர்ன்றதோட அவர் இப்போ கட்சியில் இறங்கிட்டாலும் அவர் தலைவருக்காக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. பிஜேபி கூட கூட்டணி வச்சா யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவர் வந்து நமக்கு என்ன நல்லது தமிழ்நாட்டில் நமக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ விஜய் வந்தாருன்னா எதனா ஒரு மாற்றம் இருக்குன்னா விஜய் மேலே எல்லாமே முழு நம்பிக்கை வைக்கிறாங்க. அதனால விஜய் தனியாக நின்னாலும் சரி, வேற கட்சியோட கூட்டணி இருந்தால் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. பிஜேபியோட இருந்தால் யாரும் சப்போர்ட் அதிகமாக பண்ண மாட்டாங்க மக்கள்.
ஆனா இப்போ
அவர் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சாருன்னா அப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவங்க வந்து கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க விஜய் கூட்டணி வச்சா சப்போர்ட் பண்ணுவோம்.
விஜய் கூட்டணி வச்சா சப்போர்ட் பண்ணுவீங்களா? எல்லாம் ஒண்ணு தானே, அவங்களும் கூட்டணி தானே?
விஜய் வந்து இன்னும் அவரு சொல்லலைல்ல, நான் பிஜேபியோட கூட்டணி வைக்க போறேன்னு அவரு இன்னும் சொல்லலைல்ல. கூட்டணி அவரு வச்சாருன்னா சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ அவங்க வந்து கூப்பிட்டா நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம். அவர் வைக்கிறாருன்னா எதனா ஒரு காரணத்தோட தானே ஒரு கூட்டணி வைப்பாரு.
இல்ல கூட்டணி இல்லையே,
அவங்க வராங்கன்னா அவங்களுக்கு எதனா தேவை இருக்கு. இவரு போறாருன்னா மக்களுக்கு தேவைக்கோசம் தான் இவரு போவார்.
எல்லாம் ஒண்ணுதான். இவரு போனாலும் சரி அவங்க வந்தாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான்.
அவங்கன்னா வந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் எதனா பண்ண முடியுமா, இன்னும் எதனா ஏமாத்தி ஆட்சிங்களை உள்ள நடத்த முடியுமான்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் அவர் வச்சாருன்னா அவர் அறிவிச்சாருன்னா ஆதரிப்பாங்க.
எனக்கு எனக்கு எனக்கு
அப்போ அவரே அறிவிச்சார், தலைவர் அறிவிச்சாருன்னும் போது நாங்கள் ஒன்றையும் சொல்றதுக்கு எதுவும் இல்லைல்ல. அது நான் எந்த ஒரு கான்செப்ட்ல சொன்னேன்னா, அவங்க வந்து இப்போ வந்து நான் விஜய் கூட பிஜேபி கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எண்ணத்துல இருந்தாங்கன்னா அப்போ யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
கூட்டணி கொண்டு வந்தாங்க.
விஜய் போனாங்கன்னா, விஜய் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாக்கு கொடுத்தாங்கன்னா அப்போ மக்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகுவாங்க.
விஜயே வந்து
அவர் வந்து பண்றதுக்கோசம் தானே சினிமாவை விட்டுட்டு வராங்க. இப்போ சினிமாவை விட்டு வரணும் அவருக்கு அவசியம் இல்லை. இதுல சம்பாதிக்கிறதோட அதுல அவர் சம்பாதிச்சுட்டு போகலாம்ல.
அதனால அவர் பண்ணுவார்னு நம்புகிறோம். அவர் கூட்டணி வச்சாருன்னா அது அவருடைய விருப்பம். அவர் போனாருன்னா அது பின்னாடி மக்கள் போக தான் செய்வாங்க. அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணலைன்றதுக்காக இவர் பண்ண மாட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். செய்வார். அவர் எதனா மக்களுக்கு செய்யணுன்றதுக்கோசரம் தான் இப்போ வராங்க, அரசியலுக்கு வந்திருக்காங்க.
அதாவது அந்த ஆதவன்றவர் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்காரு. நான் வந்து என் பேரை முதல்ல சொல்லிக்கிறேன். என் பேர் சாதிக்கு. குரான் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், நாங்கள் பிஜேபியுடன் ஒருபோதும் ஒட்டு வைக்க மாட்டோம், உறவு வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு பிரச்சனை வந்தோடனே அணில் வந்து இப்போ நம்ம பிடிக்க போனால் தாவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இப்போ பிஜேபிக்கிட்டேயும் ஏடிஎம்கிட்டையும் அண்டி போகுது. ஏடிஎம்கே விட்டுருங்க, அது ஆல்ரெடி காலை நக்கிருச்சு. இப்போ அடுத்து இவரை வந்து குனியை வச்சு காலை நக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்க்குறாங்க. அதுக்கு இவர் உடன்பட்டு தான் போகிறாரு. காரணம் எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், 16 நாள் வந்து நான் வெளியே வர மாட்டேன், எங்களுக்கு வந்து ஒரே துக்க நிகழ்ச்சியாக இருக்குன்றாங்க. 16 நாள் நடக்கலை. ஆனால் அவர் வீட்டில் ஆயுத பூஜை மட்டும் கொண்டாடி இருக்கார்ல விஜய், அது எந்த விதத்தில் நியாயம்? அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட பார்க்கல. 2 நாள் கழித்து ஒரு இது போடுறாருன்னா ஒரு தலைவரே கிடையாது. அதாவது தலைவருக்காக ஏற்றுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், தலைவர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னா கஷ்டப்பட்டு மக்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறாங்க. அதை செய்கிறது தான் தலைவர். ஒரு பிரச்சனை ஆனோடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. எவ்வளோ நேரத்தில் போகிறாரு? ஒரு அரை மணி நேரத்துலவே எங்கே சென்னைக்கு வந்துடுறாரு. ஆனால் அவர் அங்கே அந்த ஊருக்கு போகிறதுக்கு காலையில் 3 மணிக்கு சொல்லியிருக்காங்க, 7 மணிக்கு வராரு. ஆனால் எல்லாரும் பேசுகிறாங்க, ஏன் 7 மணிக்கு வந்தாருன்றது விஜய் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. ஏன் உங்களை யாருன்னா தடுத்தாங்களா வச்சாங்களா? இல்லையே. நீ கூட்டத்தை காட்டணும். கரூரில் வந்து யார் இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். கரூரில் அவரோட இடத்துல நம்ம கூட்டத்தை காட்டிட்டா நம்ம தான் மாசுங்கிறத காட்டுறதுக்காகவே பண்ணி இவ்வளோ பேரை காலி பண்ணியிருக்காங்க. இதை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ திமுக காரங்க வந்து இதை வந்து உள்ளே பூந்து பண்ணிட்டாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு ஒரு இதுலேயும் எது எதில் ஏறி உடைக்கிறான்னு மட்டும் பாருங்கள். அவங்க போட்ட இடத்துல எல்லாமே கடைங்க காலி. முதல்ல வாழ்வாதாரத்தை அண்டி இருக்காங்க பாருங்கள், அவங்க கடைங்க காலி. அவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்க? இதே கவர்மெண்ட்டில் நம்ம மக்கள்கிட்ட முதல்வர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க கூட்டத்தை காட்டுறாங்க. இது வந்து ஒரு வியாபார கூட்டம் தான். யாரும் வந்து கட்சிக்காகன்னு வரவங்களாம் யாருமே கிடையாது. ரசிகர் கூட கிடையாது. அவங்க ரசிகராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? விஜய் நீங்கள் வாங்க, எப்படி நீங்கள் போய் நீங்கள் வீட்டு உள்ளே இருக்கலாம், ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க, வெளியே வாங்க, நம்ம மக்கள் தானே செத்தாங்க. அவன் ஏடிஎம்கேவா டிஎம்கேவெல்லாம் தெரியாது, உங்களை பார்க்க வந்தாங்களாம் தெரியாது, உங்களை நம்பி வந்தாங்களே அவங்கள வந்து பார்க்க வாங்கன்னு கூட ஒருத்தன் கூட கேட்கல. இல்லை, அதுதான் வந்து செந்திலுங்கிறவர் சொல்கிறாப்புல மீடியாவில். எப்படி சொல்கிறாருன்னா, இப்போ சூரி தான் அடுத்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் ஏற்றுப்பாங்களா மக்கள்? அந்த மாதிரி நானும் இங்கே வந்து தலைவருக்கு அப்புறம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு திரியிறாரு. சொல்ல வேண்டியது தான், கனவுல வந்து காண வேண்டியது தான். ஆக்ஷன் சொன்னோன்னே கிளம்பிட்டார். இப்போ நடந்த நிகழ்வு கூட ஒரு ஆக்ஷன் தான், சொன்னோன்னே ஆக்ஷன் சொல்லிட்டு கிளம்பிட்டார். அடுத்து ஒரு ப்ரோக்ராம் போடும்போது வருவார். அவர் யாரும் ஏற்றுக்கலை. ஒரு ஊர் சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகரை பார்க்கணுன்னா விறுவிறுப்பாக போய் பார்க்கணும் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஜயை போய் பார்க்க போன கூட்டம் தான். ஏங்க அப்படின்னு பார்த்தா கூட ஆந்திராவில் சன்னி லியோன் வந்தாங்க, கோடி எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் நின்னாங்க. சன்னி லியோவை பார்க்க வந்தாங்களா இல்லை அவங்களுக்காக வந்து நிற்கணும்னு வந்தாங்களா? அந்த ஆள் எப்படி இருக்கான்னு பார்க்கணுன்னு தான் வந்தாங்க. அந்த மாதிரி விஜயை பார்க்கணுன்னு வந்து ஒரு கவர்ச்சி கூட்டம் தான் அது. அதாவது அவர் ஓப்பனாக காலில் விழுந்துட்டாரு. இவங்க ஓப்பனாக காலில் விழுவாமல் இந்த மாதிரி விஷயத்தில் போய் இப்போ சரண் அடைஞ்சிட்டாங்க. இங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனே ஏன் டெல்லிக்கு போகணும்? இங்கே இருக்கிற மக்களே உன்னால் பார்க்க முடியல. நீ டெல்லியில் போயிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி எங்கள் தலைவரை காப்பாற்ற போகிறோம், 16 நாள் எங்களுக்கு வந்து காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீ அங்கே போயிட்டு இப்போ தைரியமாக வர, ஏன் வர? புஸ்ஸி ஆனந்த் இப்போ வெளியே வராரு பாருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அங்கே வந்து க்ரீன் சிக்னல் வந்துச்சு, நமக்கு அடிமை ஆகிட்டான் இவன், இதுக்கப்புறம் இவனை வச்சு தான் இனிமேல் நம்ம ஓட்டை வாங்கணும். அமித்ஷா கண்டிப்பாக மீட் பண்ண தான் போயிருப்பாங்க. ஏங்க ஒரு பொலிட்டிக்கல் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, உடனே பிரதமர் வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறாரு. பிரதமருக்கு உடனே தெரிஞ்சிருக்கு பாருங்க. இங்கே மக்கள் அவ்வளோ பேர் சாகும்போது கூட தெரியல, துப்பாக்கியில் சுடும்போது கூட பிரதமருக்கு தெரியல. இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு நெரிசல், சாதாரண கூட சொல்ல முடியாது, பார்க்கணுன்னு போன அந்த ரசிகர்கள் கூட்டம் இருக்கு பாருங்க, அதில் நெறிஞ்சதில் கூட அவர் உடனே என்ன கவலை தெரிவிக்கிறார். அவன் நான் கைது பண்ணுங்கன்னு சொல்லி யாருமே சொல்லலை. இப்போ எந்த அளவுக்கு நடக்குது பாருங்க. அதாவது முழுக்க முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைக்கூலியாகவே மாறிட்டாரு. ஆனால் இவன் வர்றவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, குரான் மேலே சத்தியம் மட்டும் சொல்கிறாங்க. தலைவன் அது அழகு கிடையாது. என்னை முதல்ல வந்து பாருங்க, நான் எப்படி உழைக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்கிறது வர்றவங்க பேர் தான் தலைவன். இவன் ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு பண்ணிடலாம் பண்ணலான்றதால ஒன்றுமே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கும்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. எங்க ஒன்றும் வேணாங்க, நாளைக்கே அஜித் இங்கே நடந்து வரான்னு சொன்னால் யாரும் நானே சாதாரண மக்கள் தான் போய் பார்க்கணும் தான் பார்ப்பேன். அவர் வந்து நிற்கிறாரு, நான் அவருக்காக ஓட்டு போடணும்னா நிற்க மாட்டேன். நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கு இந்த தமிழ்நாடு, ஒருபோதும் மாறாது அது. ஆனால் இவங்க என்ன, நான் அந்த ரசிகர் கூட்டத்தை பார்க்கணும்னு போகிற கூட்டம் தான். அதனால இந்த தமிழ்நாட்டில் அவங்களோட இது வேவாது.
அதாவது எப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே கூட 10 வருஷத்துக்கு மேலே இருந்தோம், கூட்டணியாக இருந்தோம். இப்போ எப்படின்னா ஏடிஎம்கே வந்து மறைமுகமாக விஜய் சாரை வந்து கூப்பிட்றாரு, என்ன நான் சொன்னேன்னா சில உதவியெல்லாம் செய்கிறேன் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இந்த சைடு பிஜேபி வந்து மத்தியிலேருந்து உட்காந்துட்டு அவங்கள வந்து அவங்க இது பண்ணுறது, வாங்க நான் உங்களை என்ன செய்யணுமோ செஞ்சு தரேன், எல்லாமே பண்ணுறேன், நம்ம உங்களை வச்சா தமிழ்நாட்டை நம்ம ஆளலாம் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே டிஎம்கே காலி பண்ணிவிட்டு ஏடிஎம்கே வந்தால் பிஜேபியில் ஆட்சி அங்கேருந்து உட்காந்து பண்ணலான்ட்டு விஜய் அவங்க கூப்பிட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒன்று மட்டும் நம்ம குறிப்பாக சொல்கிறோம், தளபதி விஜய் வந்து பிஜேபி கூட சேர்ந்திருந்தாலும் சரி, இல்லை ஏடிஎம் கூட சேர்ந்தாலும் சரி, கண்டிப்பாக உண்மையான மக்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. ரசிகர் மட்டும் கூட யோசிப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு. ஏன்னா ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் திருட்டாங்க, யார் பிஜேபியும் சரி, மற்ற நான் பேர் சொல்லக்கூடாது, அதனால நான் குறிப்பாக மட்டும் சொல்கிறேன். ஸோ அதனால பிஜேபியை மட்டும் சேர்ந்தா கண்டிப்பாக விஜய் வந்து வளர மாட்டார், டோட்டல் அவுட். ஏன்னா இதே மாதிரி ஏடிஎம்கே நல்லா இருந்த அம்மா ஆட்சியில் ஏடிஎம்கே செம்மையாக இருந்தது, சூப்பராக ஆட்சி, எல்லாம் நல்ல ஆட்சியாக இருந்தது, மக்கள் எல்லாம் சேவை பண்ணுறதெல்லாம் பண்ணாங்க. அம்மா போனோன்னு அடுத்தது எடப்பாடி உட்காந்து அவருக்கு எல்லாம் குட்டி சோறு ஆச்சு. இப்போ வந்து விஜயை வந்து தனியாக நின்னாதான் அவர் கண்டிப்பாக வருவார். தளபதி விஜய்க்கு அந்த மாதிரி இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா சாமானிய மக்கள் வந்து விஜய் கூட நிற்கவே மாட்டாங்க. பிஜேபி வந்து நிறைய மக்களை இது பண்ணியிருக்காரு. என்னென்ன பண்ணணும், எந்த லெவலில் அவரை பொருளாதாரத்திலையும் சரி எந்த விஷயத்துலையும் சரி அவரை நல்லா தாக்கியிருக்காரு. மோடிஜி இருக்காரு, சும்மா ஜி இல்லை, அவர் எல்லாரும் நோண்டிட்டு இருப்பார். அங்கே மத்தியில் உட்காந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து நோண்டணும் சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கா போல. கண்டிப்பாக விஜய் தளபதி சார் வந்து அவர் கூட போகவே மாட்டார், எங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் 10 வருஷத்துக்கு மேலே நம்ம ஏடிஎம்கேலேருந்து அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் இவரோட நம்ம கூட்டணியாக வச்சுருக்கோம். பிஜேபி ஆட்சி மட்டும் இந்த தமிழ்நாட்டில் வரக்கூடாது. பிஜேபி வந்தால் நம்ம சாமானிய மக்கள் போடவே மாட்டாங்க ஓட்டு. யார் விஜய் சார் இல்லை, நம்ம டிஎம்கே இருக்கிற மு க ஸ்டாலின் சிஎம் சார், அவரும் பிஜேபியோட கூட்டணி வச்சா ஓட்டே போட மாட்டாங்க.
விஜய் வந்து
பிஜேபி எங்கே சேருதோ அவங்க டோட்டல் ஜீரோ தான். உண்மையான மக்கள் பிஜேபி இது விஜய் சாருக்கு போடவே மாட்டாங்க. இதுதான் உண்மையான என்னோட சைடு, என் மக்கள் சார்பால் நான் சொல்கிறது.
பிஜேபி கிட்ட போகிற மாதிரி இருந்தால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அரசியல் என்று தனிப்பட்ட நின்னா தான் ஜெயிக்க முடியும். அவங்க வந்து இந்த கூட்டணி அந்த கூட்டணியாக தான் இருக்கிறாங்க. அவங்க தனியாக நின்னா தான் எதனா ஒன்று இது பண்ண முடியும். இது வந்து மக்களுக்காக தேர்ந்தெடுக்கிற இது அரசியல். அதனால் வந்து பிஜேபி கிட்ட போனால் விஜய் கன்ஃபார்மாக டெபாசிட் தான் சார் வரும். இல்லை ஏன் ஏற்றுக்க மாட்டேன்னா இங்கே எல்லா மக்கள் ஒன்றா இருக்கிறோம், நம்ம அண்ணன் தம்பிங்க மாதிரி. அதனால் இருக்கும்போது வந்து பிஜேபி இங்கே எப்படி ஒன்றும் புரியலையே நம்மளுக்கு. அதனால் எல்லாம் எப்படியா பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து விஜய் வந்து பிஜேபி கிட்ட போக மாட்டாருன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அவர் போகிற மாதிரி இருந்ததுன்னா அப்பயே போயிருக்கலாம். இப்போ வந்து இந்த 40 பேர் இறந்ததுக்கு நம்ம அவர் போகணும்னு இது இல்லை.
நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்க.
எதனால?
எங்களுக்கு பிடிக்காது. அந்த பக்கம் போய் இந்த பக்கம் மாறி அந்த பக்கம் மாறி போகிறது எங்களுக்கு பிடிக்காது.
அதான் சார், நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், நாங்கள் விஜயை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அதே மாரி எது நாங்கள் கருத்து சொல்லணும்.
அப்போ கூட எங்கே மனசு ஏற்றுவோம்? அவ்வளோ ஜனத்தை சாவ வச்சுட்டு பிற்பாடு எங்கேருந்து ஏற்றுப்பாங்க? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. யாரும் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் இப்போதானே அரசு ஒருவருக்கும் ஒன்றுமே செய்யலை. அவர் எங்கேருந்து வரப்போறாரு? அதெல்லாம் வேஸ்ட்டு. வந்தால் டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே தான் வரும். இவருலாம் வர்றதுக்கெல்லாம் சான்ஸ் கிடையாது. என்ன ஜனத்துக்கு என்ன செஞ்சுட்டாரு? நான் கடை ரோட்டில் கிடக்குறேன், எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரா? ஒன்றுமே கிடையாது. சும்மா அவர் அரசியலுக்கு வரேன்ட்டு 40 பேர் 50 பேர் செத்தத்தான் லாபம். ஏன்னா ஒன்றில் சேர்ந்தா தான் அவர் வருவார், இல்லைன்னா வரமாட்டார். வேஸ்ட்டு. அவருக்கு யார் ஓட்டு போடுவாங்க? அவர் விஜய் நான் படம் நடிக்கிறவருக்கு போய் ஓட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க? எடப்பாடிக்கு போட்டால் ஒரு நல்ல கடை தெரியும் செய்வார். டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கு போட்டால் செய்வார். என்னம்மா சொல்கிற? டிஎம்கேல இருக்கிறவங்க ஸ்டாலினுக்கு போட்டால் கூட அவங்க பரம்பரை பரம்பரையாக இருக்கிறாங்க. அவங்க அப்பா காலத்து தாத்தா காலத்துலேருந்து எல்லாம் செய்வார். அதே மாதிரி ஜெயலலிதா கட்சிக்கு போட்டால் செய்வார், எடப்பாடி செய்வார். நடுவில் கூத்தாடி வந்து போட்டால் என்னத்தை செய்வாங்க? அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஜெயிக்கிறதுக்கு யாரும் ஓட்டும் போட மாட்டாங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் அவரே ஏற்றுக்கிற ஒன்றும் மனநிலையில் வரல. அப்புறம் அவர் யார் கூட கூட்டணி வச்சா, நான் ஃபஸ்ட்டு அவரே ஏற்றுக்கல நாங்கள். அதுக்கப்புறம் அவர் யார் கூட கூட்டணி வச்சுக்கிறது எதுவுமே ஏற்றுறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் அவரே ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற கூட்டணி. இன்னும் அவரே நாங்கள் ஏற்றுக்கலையே. கொஞ்ச நாள் முன்னாடி அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தாங்க பெண்களுக்கெல்லாம். அப்போ அவர் தான் சொன்னார், சிபிஐ இடிஏ அது எல்லாமே வந்துட்டு யாருக்கிட்ட இருக்குது? மத்திய அரசுக்கிட்ட இருக்குது. அவங்க அதுக்கு பின்னாடி இதெல்லாம் வச்சுட்டு அப்போ மட்டும் அந்த சிபிஐ வந்து நல்லவங்க இல்லை, இப்போ மட்டும் நல்லவங்களா? அவங்களுக்கு தேவைன்னா நல்லவங்க, தேவையில்லைன்னா கெட்டவங்க. இப்போத்துக்கு அவங்க சிபிஐ பிஜேபி வந்து நல்லவங்க மாதிரி அவர் சொல்கிறாங்க. நேற்று நியூஸ் எல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. அவர் பேசுனது எல்லாமே போட்டுன்னு தான் இருக்கிறாங்க. இப்போ அவர் தான் சொன்னார், சிபிஐ எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு இல்லைனால எல்லாரையும் மிரட்டி வைக்கிறாங்க, எல்லாரையும் ஒரு இது பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அவரே வந்துட்டு எங்களுக்கு இந்த தமிழ்நாடு இது வேணாம், எங்களுக்கு மத்திய அரசு சிபிஐ தான் வேணும்னா அப்போ என்ன இது? இது மாதிரி அவரே மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னா, இருக்கிற பழைய ஆள் தான் மாற்றி பேசுகிறாங்கன்னா இவரும் அப்படியே தான் பேசுகிறாரு. அப்போ இவரும் எல்லா மாதிரியும் தானே பேசுகிறாரு. இல்லைங்க, ஃபஸ்ட்டு அவரே நாங்கள் ஒன்றும் ஏற்றுக்கல, அப்புறம் எங்கே இந்த அவர் எடப்பாடி கூட கூட்டணி ஏற்றுக்குது? ஏற்றுக்க மாட்டோம் நாங்கள் கண்டிப்பாக.
அது இல்லாமல் இது பண்ணால் எடப்பாடி கொஞ்சம் பிஜேபியிலேருந்து வெளியே வந்தால் ஃபுல் சப்போர்ட்டு விஜய் இது பண்ணலாம், கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு. விஜய் தனியாகவே நிற்கலாங்க. தனியாக நின்னா எல்லா ஜனங்களும் போடுவாங்க. புதுசாக வரோன்னு செய்யறாங்களோ செய்யலையோ, மக்களுக்காக ஏழை வாழைகளுக்கு செஞ்சால் போதுங்க.
திமுகவுக்கு நிறைய கூட்டணி இருக்குது. இப்போ ஏடிஎம்க்கும் பிஜேபிக்கும் கூட்டணி கிடையாது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சி, அந்த ஆளுங்கட்சி இருக்கிற இடத்துல இந்த இது அவங்க பண்ண சான்ஸே கிடையாது. பண்ணால் அவங்களுக்கு தான் இது பாதிக்கும். அதனால இப்போ ஏடிஎம்க்கும் பிஜேபி இது கூட்டணி வர வைக்கிறதுக்காக தான், டிவிகே கூட்டணி வர வைக்கிறதுக்காக தான் இதை இவங்க பண்ணியிருக்காங்க. நான்லாம் ஆதரிக்க மாட்டேன் சார். நான் பிஜேபி உள்ள வரத்துக்கு சான்ஸே கிடையாது. வந்தால் கூட நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்.